உங்களுக்கு வந்து மழைநீர் வடிகால் வந்து இங்கே எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும், இந்த அவுட்லெட்டை மட்டும் எப்படிங்கிறத மட்டும் காமிக்கிறேன். இது வந்து ஒரு நதி, இது பேர் வந்து டான் ஓடை. இந்த டொரண்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஓடை இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு குட்டி மலை, இந்த சைடு ஒரு குட்டி மலை இருக்கும். ஆனால் அந்தாண்ட பார்த்திங்கன்னா பாருங்கள், பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே ஃபுல்லாமே வந்து நகரங்கள் இருக்கும், சிட்டி மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நடுவில் இருக்கிறதெல்லாம் பார்க்கா, அந்த இடத்துலலாம் நடுவில் தண்ணி தேங்கிடுச்சுன்னா, நம்ம ஊரில் பொதுவாக எல்லா இடத்துலையும் பொதுவாக என்ன பண்ணுவோம், அந்த இடத்துலலாம் தண்ணி தேங்கிடுச்சுன்னா அந்த தண்ணியை வந்து நிரம்பி அப்படியே இந்த பக்கம் வழியிற மாதிரி தானே. ஆனால் இந்த ஊரில் என்ன நடக்கும்னா, எங்கே நடுவில் தண்ணி தேங்குதோ அங்கே ஒரு சின்ன ஒரு ஓட்டை மாதிரி போட்டு அண்டர் கிரவுண்டில் வந்து இந்த பைப் வழியாக கனெக்ட் பண்ணி தண்ணி இங்கே போகிற மாதிரி போயிடும் மழை. இது ஒரு வகையில் நல்லது தான். யோசித்து பாருங்களேன், இந்த இடம்லாம் புல் இருக்குது, இதெல்லாம் அப்படியே மெயின்டைன் ஆகும். அந்த இருக்க மண் வந்து அடிச்சுட்டு இங்கே வராது. அதே மாதிரி அந்த வண்டல் மண் இருக்குல்ல, அதுக்கு அது எப்படின்னா, இந்த தரைனா தரைக்கு மேலே அப்படியே வந்து போட மாட்டாங்க, கொஞ்சம் லைட்டாக கேப் மேலே ஏற்றி தான் வந்து அதை போடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல மட்டும், மற்ற இடம் மெயின் ரோட்லலாம் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை வந்து அந்த மழைநீர் வடிகால் வந்து நல்லா உள்ளார போயிருக்க மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே யோசித்து இயற்கைக்கு வந்து கூட இருக்கிற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஊர்லேயும் பண்ணலாங்க, நம்ம ஊர்லேயும் பண்ணலாம். பண்ண முடியாதுன்னுலாம் இல்லை, காசு இல்லை அப்படிலாம் இல்லை. நம்ம கரெக்டாக வந்து பிளான் பண்ணி பண்ணால் சூப்பராக பண்ணலாம். சிட்டிக்கு நடுவில் நம்ம சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியெல்லாம் நல்லாவே தூர்வாரி அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றி அதுக்கு காசு வாங்கினா கூட தப்பில்லை, அது மெயின்டைன் பண்ணுறது வாங்கினா கூட தப்பில்லை. ஒன்றும் இல்லை. இதை பாருங்கள், இது வந்து என்னென்னா மரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மரம் தான். அதை வந்து ஒரு சாக்கு பை இது மாதிரி கட்டி இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஏன்னா மழை நிறையா பெய்கிறப்ப இந்த மண் அடிச்சிட்டோ தண்ணி வேகமாக போயோ இதுக்குள்ளார போய் இதாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் பக்காவாக பண்ணுறாங்க.